காட்டிநாயனப்பள்ளி சமுதாய கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவபிரகாசம் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 கிராம ஊராட்சிகள் மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பல்வேறு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவபிரகாசம் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், புதிய குடும்ப அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், பெயர் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறும் வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். இதில் காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான மக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் இந்த முகாமில் திமுக துணை அமைப்பாளர் சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் திருமதி கலா வேலாயுதம், மாவட்ட மாணவரணி அணி அமைப்பாளர் ராமச்சந்திரன், ஒன்றிய திமுக துணை செயலாளர் பையம்மாள் முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் மாணிக்கம், ஒன்றிய துணை அமைப்பாளர் சதீஷ்குமார் மற்றும் லட்சுமணன், சேட்டு மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.